காணிக்கையாக நம்மையே ஒப்பு கொடுப்போம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தூய கன்னி மரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்தல் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாம் விழா கொண்டாடுகிறோம். ஆகவே கிறிஸ்துவுக்குள் திருமுழுக்கு பெற்ற நாம் நம்மையே காணிக்கையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். தூய கன்னிமரியாவை காணிக்கையாக அர்ப்பணித்தார்கள். தூய கன்னிமரியா இயேசுவையே காணிக்கையாக கோயில் அர்ப்பணித்தார்கள். அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாமும் நம்மையே கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்க வேண்டும். எங்கே அர்ப்பணிக்க வேண்டும்? ஆலயத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். எவ்விடத்தில் அர்ப்பணிக்க வேண்டும்? பலிபீடத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். எந்த நேரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும்? காணிக்கை பவனியில் அர்ப்பணிக்க வேண்டும். காணிக்கை மன்றாட்டு, காணிக்கை பவனி வருகின்ற பொழுது, காணிக்கை மன்றாட்டு சொல்லப்படுகின்ற பொழுது பிரியமானவர்களை, எவ்விதமாக மரியாளுடைய இதயத்தில் இருந்த வார்த்தை, புனித அகஸ்தினார் சொல்வது போல மரியாளுடைய இதயத்தில் இருந்த வார்த்தை பரிசுத்தாவியின் வல்லமையை பெற்று மனுவாகி கருவாகி உருவாகி மனிதன் மரியாளுடைய கர்ப்பப்பைக்கு சென்றதோ, அதே போல இங்கே பலிபீடத்தில் வைக்கப்படுகிற அப்பமும் ரசமும் ஜெபிக்கின்ற பொழுது என் நினைவாக நீங்கள் இதை செய்யுங்கள் இயேசுசாமி சொல்லிட்டார்ல. ஆகவே ஜெபிக்கின்ற பொழுது, குருவானவர் ஜெபிக்கின்ற பொழுது பரிசுத்தாவியர் கடந்து வந்து, அதே பரிசுத்தாவியர் கடந்து வந்து அப்பத்தையும் ரசத்தையும் ஆண்டவரின் உடலும் இரத்தமாக மாற்றுகிறார். அந்த காணிக்கை பவனில் நம்மை நாம் ஒப்பு கொடுத்தோம், அர்ப்பணித்தோம், கையெழுத்தோம் என்று சொன்னால் நாமும் அந்த வேளையிலே அர்ப் மறுரூபமாக்கப்படுகிறோம், நாமும் புனிதமாக்கப்படுகிறோம், நாம் இயேசுவின் அப்பத்தோடு ரசத்தோடு புனிதமாக்கப்படுகிறோம், ஐக்கியப்படுத்தப்படுகிறோம். நாம் அதை உணர்றதில்லை. ஏதோ காணிக்கை பாட்டு பாடுறாங்க, பாடிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போயிடுறோம். காணிக்கை மன்றாட்டு, காணிக்கை பவனியில் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பலிபீடத்தில் வைக்கப்பட்ட அப்பமும் ரசமும் இயேசு கிறிஸ்துவின் உடலாக இரத்தமாக மாற்றப்படுகிற அதே வேளையில் உங்களை என்னையும் அந்த குருவானோடு இணைந்து நாம் ஜெபிக்கின்ற பொழுது, நம்மை நாம் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது நாமும் அங்கே அர்ப்பணி அர்ப்பணமாய் மாறி மறுரூபமாக்கப்படுகிறோம். ஆண்டுடைய கண்களுக்கு முன்பாக வெளியேறப்பட்ட மகனாக மகளாக மாற்றப்பட்டு அவருக்கு ஏற்ற காணிக்கையாக நாம் மாறுகிறோம். இவ்விதமாக ஒவ்வொரு நாளும் நாம் நம்மையே காணிக்கையாக திருப்பலியில் ஒப்புக் கொடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.